இன்னைக்கு நான் செய்ய போகிறது ட்ரெண்டிங்கான தஞ்சாவூர் ஸ்டைல் ட்ரெடிஷ்னல் அரண்மனை சாம்பார். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக அதே டைம்ல ரொம்ப டேஸ்டான இந்த சாம்பாரை ஈஸியாக நாலே ஸ்டெப்ல எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome back to my channel Trend with Nisha. தேவையான பொருட்கள்: துவரம்பருப்பு, அரிசி களைஞ்ச தண்ணி, சின்ன வெங்காயம், முருங்கைக்காய், கத்தரிக்காய், மாங்காய், கொடம்புளி. தாளிக்க தேவையான பொருட்கள்: நெய், வரமிளகாய், ஜீரகம், வெந்தயம், சோம்பு, கட்டி பெருங்காயம், கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, மஞ்சள் தூள். சாம்பார் பவுடர் அரைக்க தேவையான பொருட்கள்: வரமிளகாய், தனியா விதை, மிள ஜீரகம், வெந்தயம், மிளகு, கடலைப்பருப்பு, உப்பு. ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக சாம்பார் பவுடர் ரெடி பண்ணிக்க போகிறோம். அதுக்கு எடுத்துருக்கிற எல்லா பொருளையும் வாசனை வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். மிளகாய் நல்லா வறுபட்டுடுச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்ததாக தனியா வறுத்துக்கலாம். மல்லி நல்லா வாசனை வந்துடுச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்ததாக கடலைப்பருப்பு வறுத்துக்கலாம். அடுத்ததாக மிளகு, இது நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்ததாக வெந்தயம். வெந்தயம் கலர் மாறக்கூடாது. ஜஸ்ட் ஒரு தேர்ட்டி செகண்ட் மட்டும் ஃப்ரை பண்ணிட்டு எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஜீரகம். இந்த மாதிரி வெடிச்சு வரும்போது ஆஃப் பண்ணிட்டு எடுத்துக்கோங்க.
எல்லா பொருளையும் நம்ம இந்த மாதிரி தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கணும். மிளகாவை காம்போட தான் வறுத்துக்கணும். நம்ம காம்பை எடுத்துட்டோம்னா உள்ளே இருக்கிற விதெல்லாம் வெளியில வந்து சீக்கிரமாக கருப்பாயிடும். அதனால தனித்தனியாக இந்த மாதிரி வறுக்கும் போது சாம்பார் பவுடர் நல்லா வாசனையாகவும் கலராகவும் இருக்கும். இது எல்லாத்தையும் நம்ம ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. செகண்ட் ஸ்டெப்பாக நம்ம பருப்பு காய்கறிகளை வேக வச்சுக்க போகிறோம். அதுக்கு ஒரு குக்கரில் பருப்பை சேர்த்துருக்கேன். இது முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து பருப்பை ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் விட்டு வேக வச்சுக்கலாம். பருப்பு வேகிறதுக்குள்ள சைடில் நம்ம காய்கறிகளை வேக வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்து இந்த நெய்யிலே ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த சாம்பாருக்கு சின்ன வெங்காயம் தான் சேர்த்துக்கணும். வெங்காயம் ஓரளவுக்கு சாஃப்ட் ஆயிடுச்சு. இந்த டைம்ல கட் பண்ணி வச்சிருக்கிற கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். இதுல கூடவே முருங்கைக்காய் சேர்த்து நல்லா இந்த நெய்யிலே வதக்கி விடுங்க. இப்போ கத்திரிக்காய் கலர் மாறி நல்லா நெய்யில வதங்கி வந்துடுச்சு. இந்த டைம்ல நம்ம அரிசி கழுவி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த தண்ணியை இதுல சேர்த்துக்கிறோம். காய் வேகிற அளவுக்கு இந்த தண்ணியை சேர்த்துக்கோங்க. நம்ம இந்த தண்ணியில தான் காய்கறிகளை எல்லாத்தையும் வேக வைக்க போறோம். இப்போ இது கூட கட் பண்ணி வச்சிருக்கிற மாங்காவை சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமா மஞ்சள் தூள், இந்த சாம்பாருக்கு நம்ம தக்காளி, பச்சை மிளகா, அப்புறம் பூண்டு இது எதுவும் சேர்த்துக்க போகிறது இல்லை. புளிப்புக்கு மாங்காவும் கோடம்புளியும் தான் சேர்க்க போகிறோம். கோடம்புளியை கொஞ்சமாக தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு மூடி கொஞ்ச நேரம் வேக வச்சுக்கலாம். பாருங்க, நம்ம சேர்த்த அரிசி கலைஞ்ச தண்ணியிலே காய்கறிகள்லாம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம தேர்ட் ஸ்டெப்பாக நம்ம ஸ்பெஷலாக அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த சாம்பார் பொடியை இதில் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் அதிகமாகவோ இல்லை கம்மியாகவோ சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை நல்லா கலந்து விடுங்க. ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்ததும் நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா பருப்பு, அதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சாம்பார் கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சுன்னா நீங்கள் தண்ணி சேர்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த டைமில் உப்பு செக் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க உப்பு. இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். ஃபோர்த்து ஸ்டெப்பாக ஒரு கடாயில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக கடுகு, உளுத்தம்பருப்பு, இது நல்லா பொரியட்டும். இது கூடவே வரமிளகாய், சோம்பு, வெந்தயம், ஜீரகம் இது எல்லாத்தையும் சேர்த்து தாளிச்சிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, கட்டி பெருங்காயத்தை கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இதை அப்படியே எடுத்துட்டு வந்து சாம்பாரில் சேர்க்க போகிறோம்.
இந்த சாம்பார் அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். ட்ரெண்டிங்கான தஞ்சாவூர் ஸ்டைல் ட்ரெடிஷ்னல் அரண்மனை சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. எப்பயும் ஒரே மாதிரி சாம்பார் செஞ்சு போர் அடிக்குதா? அப்போ கண்டிப்பா இந்த அரண்மனை சாம்பாரை நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா இதோடைய டேஸ்ட் உங்க நாக்கிலே ஒட்டிக்கும். இன்னொரு வீடியோவோடு உங்களை சந்திக்கும் வரை டாடா, பை பை.